வணக்கம். பதினென்கீழ்கணக்கு நூல்களில் திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி இந்த மூன்று நூல்களும் ஒரு அருமையான மருந்துகளை கொண்டதாக உள்ள கருத்துக்களாக அமைகிறது. திரிகடுகம் அப்படின்னா திரினா மூணு, கடுகம்னா காரணமான பொருள், அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூணும் மிக முக்கியமான சூரணம். அதே போல் மூன்று கருத்துக்களை கொண்டது திரிகடுகம். சிறுபஞ்ச மூலம்னா பஞ்சம்னா ஐந்துன்னு அர்த்தம். அதான் பஞ்சாப்புங்கிறது ஐந்து ஆறுகள் ஓடக்கூடிய இடம், பாஞ்சுனா ஐந்துன்னு அர்த்தம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இந்த ஐந்து வேர்களை கொண்டது மிக அற்புதமான மருந்து. அதே போல் ஐந்து கருத்துக்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்லலாம். ஏலாதி அப்படின்னா ஆறு அப்படின்னு அர்த்தம். ஏலம்னா ஆறாது. எது எது அப்படின்னா ஏலம், ஏலக்காய், இலவங்கம், சிறுநாவல் பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு, இந்த ஆறும் ஒன்று சேர்ந்து சூரணம் செய்து உடலுக்கு உட்கொண்டால் எப்படி நன்றாக இருக்குமோ அதே போல் ஏலாதி என்ற இந்த நூலினுடைய ஆறு கருத்துக்களும் நம்முடைய அகம் சார்ந்த புறம் சார்ந்த அனைத்து தீமைகளுக்கும் உதவக்கூடிய, அனைத்து தீமைகளையும் போக்கக்கூடிய அற்புதமான கருத்துக்களை கொண்ட ஒரு நூலாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே திரிகடுகங்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி, சிறுபஞ்ச மூலங்கிறது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, ஏலாதிங்கிறது ஏலம், இலவங்கம், சிறுநாவல்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.